எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கல்லூரி படிப்பை முடித்த மாணவர்கள் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு கல்லூரியிலேயே சந்திப்பு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் படித்த மாணவர்கள் தற்போது America, German, London, Singapore, Australia, ஐரோப்பியா போன்ற பல்வேறு நாடுகளிலும் இந்தியாவின் பல மாநிலங்களிலும் பணிபுரிந்து கல்லூரி வளாகத்தில் ஒவ்வொருவரும் சந்தித்துக் கொண்டு ஒருவருக்கொருவர் கல்லூரி நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இவ்விழாவிற்கு கல்லூரியின் தாளாளர் மருவூர் சின்னவர் கோப்பா செந்தில்குமார் அவர்கள், கல்லூரி முதல்வர் முனைவர் ராஜா, கல்லூரியின் டீன் முனைவர் ராமசாமி, நிர்வாக அலுவலர் சதானந்தம் ஆகியோர் முன்னிலையில் கல்லூரியில் பயிலும் பொருளாதாரத்தில் நலிவடைந்த மாணவர்களுக்கு உதவும் வகையில் மூன்று லட்சத்திற்கான காசோலையை கல்லூரியின் தாளாளரிடம் வழங்கி இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு பணிபுரிந்த ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுகளையும் வழங்கி சிறப்பித்தனர்.
மெக்கானிக்கல். அடுத்ததாக மெக்கானிக்கல் பிரிவை சேர்ந்த எஸ் ஆர் பாலாஜி. ஷர்மிளா அவர்கள் வந்துவிட்டார்.
Madam, madam.